நீங்கள் இயற்கை உணவு பிரியரா அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. பனைமரத்தில் கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களுமே வந்து இந்த கடையில் கிடைக்குங்க. லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி பாலசங்கா டிவிஎஸ் ஆப்போசிட்டில் தான் இந்த கடை வந்து அமைந்துள்ளது. பனைமரத்தில் கிடைக்கக்கூடிய நுங்கு, பதனி, தவுனு, அப்புறம் பனங்கிழங்கு, இந்த மாதிரி எல்லா பொருட்களுமே இந்த கடையில் கிடைக்கும். உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே வெட்டி கொடுப்பாங்க. நீங்கள் இந்த இயற்கை உணவு சாப்பிட விருப்பம் உள்ளவர்களாக இருந்தால் மறக்காமல் அந்த கடையை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
அண்ணே சொல்லுங்கண்ணே.
நம்ம பனையிட்ட உள்ள அனைத்து பொருளும் நம்மகிட்ட கிடைக்கும். நுங்கு, பயணி, இந்த டவுனு, பனங்கிழங்கு எல்லா பொருளும் கிடைக்கும். காலைல பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரை கிடைக்கும்.
சரி.
எப்போனாலும் வந்து இங்கே டெய்லி உண்டு, லீவ்லாம் கிடையாது.
ஆ, இந்த ப்ரைஸில் ரேட்லாம் எப்படிண்ணே?
நல்லா இருக்கும். ரேட்னா கிழங்கு பதினஞ்சு பீஸ் நூறுரூவா.
ஆ,
நொங்கு உங்களுக்கு பத்து பீஸ் நூறுரூவா.
சரி சரி. தவுனு ஐம்பது ரூபா.
டவுனு ஒரு பெட்டி ஐம்பது ரூபா. பத்து பீஸ் இருக்கும்.
சரி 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 சரி. சண்டே எப்படிண்ணே லீவ் உண்டா?
சண்டே தான் இப்போ ரெகுலராக உண்டு. சண்டே தான் வியாபாரமே நல்லாயிருக்கும்.
சரி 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 சரி. சரிண்ணே சரிண்ணே சரி, நன்றிண்ணே.
ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான சிறந்த ஆடைகள் பிக் பாஸ் கலெக்ஷன்.